நடிகை laxmiramakrishnan பிரபல நடிகர் ஒருவரை தான் ஆரம்பத்தில் காதலித்தாராம். அந்த நடிகரிடம் தன்னுடைய காதலை சொல்லப்போக கடைசியில் அவர் நீங்க என்னுடைய தங்கச்சி என்று சொல்லியிருக்கிறார். இது குறித்து cook with komali நிகழ்ச்சியில் laxmiramakrishnan வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். நடிகை, தொகுப்பாளினி, இயக்குனர், தயாரிப்பாளர், டப்பிங் ஆர்டிஸ்ட் என்று பல திறமைகளை கொண்ட லட்சுமி ராமகிருஷ்ணனுக்கு பெரிய அளவில் பிரபலம் கொடுத்தது solvathellaam unmai நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி ஜீ tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்தது. ஜீ tamil தொலைக்காட்சி அந்த நேரத்தில் பெரிய அளவில் பிரபலமாகாமல் இருந்த காலகட்டத்தில் solvathellaam unmai நிகழ்ச்சி அந்த சேனலில் ஒளிபரப்பானது. அப்போது solvathellaam unmai நிகழ்ச்சியில் ஒரு சிலர் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை பற்றி பேசி தீர்வு கண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சி பெரிய அளவில் ட்ரோல் செய்யப்பட்டது. அதோடு அதிகமான விமர்சனங்களும் வந்தது. டிஆர்பிக்காக அடுத்தவர்களுடைய குடும்ப விஷயத்தில் இவர்கள் பஞ்சாயத்து செய்கிறார்கள் என்று இந்த நிகழ்ச்சியின் மீது புகாரும் கொடுக்கப்பட்டது. பிறகு திடீரென்று இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வந்தது. அந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை விஜய் டிவியில் சில நிகழ்ச்சிகளில் ட்ரோல் செய்து பேசியிருந்தனர். அப்போது laxmiramakrishnan vijay tv மீதும் தன்னை ட்ரோல் செய்த ராமர் மீதும் கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதற்காக நோட்டீஸும் வழங்கியிருந்தார். ஆனால் சில வருடங்கள் கழித்து இப்போது cook with komali நிகழ்ச்சியில் laxmiramakrishnan போட்டியாளராக இருக்கிறார். அதே நிகழ்ச்சியில் கோமாளியாக ராமரும் இருக்கிறார். இதுவரைக்கும் இதுவரை டெரராக பார்த்து வந்த ரசிகர்கள் லட்சுமி ராமகிருஷ்ணனுக்குள் இவ்வளவு ஜாலியான கேரக்டரும் இருக்கிறதா என்று தெரிய வந்திருக்கிறது. இதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன். என்னுடைய இன்னொரு பக்கத்தையும் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று laxmiramakrishnan சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி இறுதி கட்டத்தையும் எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வாரத்தில் சில நடிகர்களின் கெட்டப்பை கோமாளிகள் போட்டு இருக்கிறார்கள். அப்போது விஜய், அஜித், ரஜினிகாந்த், கமல், சிவகார்த்திகேயன் போன்ற பல நடிகர்களின் கட் அவுட் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் போட்டியாளர் எந்த நடிகரின் போட்டோவுக்கு மாலை போடுகிறாரோ அந்த நடிகரின் வேடம் போட்ட கோமாளி அந்த குக்குக்கு கிடைப்பார். அதுபோல laxmiramakrishnan இந்த நடிகர்களில் யாரை செலக்ட் பண்ண போகிறார் என்று தொகுப்பாளர் தர்சன் கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த ராஜு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்கிருக்கிற நடிகர்களில் ஒருவரை தான் laxmiramakrishnan மேடம் காதலிச்சாங்க. அந்த நடிகரிடம் போய் காதலையும் சொன்னாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டதும் laxmiramakrishnan ஆமா என்று சிரித்தபடியே, அது கமலஹாசன் சார் தான், அவர்தான் என்னுடைய கிரஷ், அவரிடம் போய் என்னுடைய காதலை சொல்ல போனேன். ஆனால் அவர் நீங்க என்னுடைய தங்கச்சி என்று சொல்லிவிட்டார். அன்னையிலிருந்து அவர் என்னுடைய அண்ணன் தான் என்று சொல்லியிருந்தார். பிறகு கமலஹாசன் பேனருக்கு அவர் மாலை போட கமலஹாசன் கெட்டப் போட்டிருந்த தங்கத்துரை இந்த வாரம் லட்சுமி ராமகிருஷ்ணனுக்கு கோமாளியாக வந்திருக்கிறார்.